இந்தியா ஒரு வளர்ச்சிமிக்க சக்தியாக வளர்வது என்பதை அதை மட்டுப்படுத்துவதற்காக ட்ரம்ப் அவர்கள் செய்கின்ற ஒரு நடவடிக்கையாகவும், அமெரிக்கா இதன் மூலம் வெற்றி பெறுமா என்கின்ற கேள்விக்கு விடை வந்து அமெரிக்கா தோற்கப் போகின்றது என்பதுதான் தற்பொழுது தெரிகின்ற விடயம். என்னவென்றால் அவர்களால் தங்களுடைய சந்தையை பெருப்பிக்க முடியாத நிலை அங்கே ஏற்பட்டிருக்கின்றது. இந்தியா, சீனா, ரஷ்யா ஆகியவை சேர்ந்த ஒரு பெரும் சக்தியாக வந்துவிடலாம். என்றால் இந்தியா வந்து தற்பொழுது சீனாவினுடனான போர் நெருக்கடிகளில் இருந்து தன்னை விடுவித்து சீனாவுடன் ஒரு ஆதரவு சக்தியாக மாறி வருகின்றது. அடுத்த நான் நினைக்கிறேன் சில வாரங்களில் இடம்பெறப் போகின்ற சீனா ஒத்துழைப்பு மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக மோடி அவர்கள் கூட சீனாவுக்கு பயணம் செய்கின்றார். இது 2020ஆம் ஆண்டிற்கு பிறகான முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பயணமாக பார்க்கப்படுகின்றது.
உலக அரங்கில் இந்தியா மீது ட்ரம்ப் விதித்திருக்கின்ற அதிரடி வரி என்பது நிச்சயமாக பலரினுடைய புருவங்களை உயர்த்திய அளவுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. நட்பு பாராட்டி கொண்ட இரண்டு தலைவர்களுக்கிடையே இவ்வாறான ஒரு விரிசல் இந்த வர்த்தக போரின் ஊடாக ஏற்பட்டிருக்கின்றதா என்ற கேள்வி கூட கேட்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது
இவருடைய தலைமைத்துவம் என்பது பரிசீலிக்கப்படும் நிச்சயமாக. எனவே இவருக்குள்ள நிலைமை இப்பொழுது வந்து ஒரு திரிசங்கு சொர்க்க நிலைமை. பாராளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து இருக்க போகின்றாரா என்றால் ஆம், இருக்க போகின்றார். ஆனால் தலைமைத்துவத்திற்கான போட்டியை எதிர்கொள்ளப் போகின்றாரா என்றால் ஆம், அதற்குரிய சந்தர்ப்பங்கள் பலமாக இருக்கின்றன. ஏனென்றால் மக்களிடையே இருக்கின்ற சில கேள்விகளுக்கான பதில் இவரால் வழங்க முடியாமல் இருக்கின்றது. குறிப்பாக எதற்காக இந்த பாதுகாப்பு கிளியரன்ஸ், செக்யூரிட்டி கிளியரன்ஸை எடுக்காமல் இருக்கின்றார் என்பதை தற்பொழுது இந்த முதியவர்கள் ஒரு கன்சர்வேட்டிவ் சார்ந்த வாக்கு தன்மையை பலமாக கொண்டவர்கள், அவர்கள் கூட கேட்கின்றார்கள், எதற்காக ஒரு நாட்டின் பிரதமராக விரும்புபவர் தனது செக்யூரிட்டி கிளியரன்ஸை எடுக்க விரும்புகின்றார்கள்.
ம்ஹும்.
மோடியும் ஒரு சாதாரண பாதையில் செல்கின்ற மனிதனாக இல்லாமல் செல்கின்ற இடங்களில் எல்லாம் ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ், அதாவது வந்து பொருளாதார ஒப்பந்தங்களை செய்து வருகின்றார். ஏற்கனவே ஒரு 16 அல்ல 17 நாடுகளுடன் இவ்வாறு செய்துவிட்டார். இம்முறை வாக்களிக்க போகின்ற மக்கள் எவ்வளவு தொகையாக இருக்க போகின்றார்கள் என்று இருக்க போகின்றது என்றால் அங்கே உள்ள மக்களிடையே ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது.
ஆமா.
நாங்கள் எங்களுடைய உள்ளூர் நபர் ஒருவரை தெரிவு செய்தோம், அவர் எங்களுக்கு தெரிந்தவர், அவர் செய்த சேவைகள் தெரியும், அவரை ராஜினாமா செய்ய சொல்லிவிட்டு இவ்வளவு காலமும் ஒட்டாவாவில் இருந்த ஒருவர் ஏன் எங்களுடைய தொகுதிக்கு வந்து போட்டியிடுவான் என்கின்ற ஒரு மனப்பான்மையை சிலர் இந்த ஊடகங்களுக்கு தெரிவித்த கருத்துக்களில் பகிரங்கமாகவே வெளியிட்டிருக்கின்றார்கள்.
ம்.
வணக்கம் நேர்களே, உங்கள் அனைவரையும் CMR Tamil FM 101.3 செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். கனடாவில் இன்று முற்கூட்டிய வாக்களிப்பு ஆரம்பமாகின்றது. இடைத்தேர்தல் என்பது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தேர்தலாக பதிவாகி இருக்கின்றது. காரணம், பல்வேறு மாற்றங்களை இந்த இடைத்தேர்தல் கொண்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு கன்சர்வேட்டிவ் கட்சி தலைமையினுடைய வெற்றி வாய்ப்பு எவ்வளவுக்கு இருக்கும் என்ற ஆர்வம் மக்கள் மத்தியிலும் அதிகரித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏப்ரல் மாதம் நடைபெற்ற பொது தேர்தலின் போது கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவராக இருக்கின்ற பியர் பொலியே தோல்வியுற்றதன் நிலையில் இப்பொழுது இடைத்தேர்தல் நடைபெறுகின்றது. இந்த இடைத்தேர்தலில் பதவி வகித்த கன்சர்வேட்டிவ் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி விலகியதை அடுத்து ஏற்பட்டிருக்கின்ற வெற்றிடத்திற்கு கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பியர் பொலியே அவர்கள் போட்டியிடுகின்றார். ஆனால் இது இந்த வாக்காளர் பட்டியலை எடுத்துக்கொண்டால் கூட ஒரு நீளமான பட்டியலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஒரு வெற்று வாக்குச்சீட்டில் பதிவு செய்கின்ற தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கப் போவதாக தேர்தல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. மறுமுறையில் உலக அரங்கை எடுத்துக்கொண்டால் உலக அரங்கில் இந்தியா மீது ட்ரம்ப் விதித்திருக்கின்ற அதிரடி வரி என்பது நிச்சயமாக பலரினுடைய புருவங்களை உயர்த்திய அளவுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. நட்பு பாராட்டி கொண்ட இரண்டு தலைவர்களுக்கிடையே இவ்வாறான ஒரு விரிசல் இந்த வர்த்தக போரின் ஊடாக ஏற்பட்டிருக்கின்றதா என்ற கேள்வி கூட கேட்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் பிரதமர் மோடியோடு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த விடயத்தை சுமூகமாக தீர்க்க எத்தனிக்கின்றார். தான் இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ள இருப்பதான தகவலை நெத்தன்யாகு அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். இதற்கு இந்திய தரப்பு எவ்வாறான பதிலை அளிக்கப் போகின்றது என்பது கேள்வியாக இருக்கின்றது. இந்த நிலையில் காலை வேளையில் இப்பொழுது சுரேஷை நாங்கள் சந்திக்கின்றோம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே.
ஆமாம், முதலில் கனேடிய விவகாரத்தில் இந்த இடைத்தேர்தல் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் முற்கூட்டிய வாக்களிப்பு ஆரம்பமாகின்ற நிலையில் இந்த தேர்தல் என்பது கன்சர்வேட்டிவ் கட்சியை பொறுத்தவரையில் ஒரு தங்களுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கின்றது. ஏனென்றால் கட்சி தலைவருடைய அதிகாரம் என்பது எப்படி இருக்கின்றது, அவருடைய செல்வாக்கு மக்கள் மத்தியில் எப்படி இருப்பது என்பதனை அறிவதற்கான ஒரு அளவுகோலாகவும் இதனை பார்க்கலாம். இதே நேரத்தில் கூடுதலாக லாங்கஸ்ட் பேலட் அமைப்பின் ஊடாக போட்டியிடுகின்றவர்களுடைய எண்ணிக்கை நீண்டு கொண்டே செல்கின்றது. 214 வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த தேர்தலினுடைய வெற்றி வாய்ப்பு என்பது கன்சர்வேட்டிவ் கட்சியை பொறுத்தவரையில் எப்படி இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? அதே நேரத்தில் இந்த கூடுதலான வாக்காளர்கள் போட்டியிடுவதன் காரணமாக ஏற்படக்கூடிய வாக்கு சிதறடிப்பு என்பது எப்படி இருக்க போகிறது? இது இந்த வெற்றி வாய்ப்பை பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றனவா?
நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு என்பது பாதிக்கக்கூடிய சந்தர்ப்பம் என்பது இங்கே அறவே இல்லை. அதற்கான காரணம், அவர்கள் தெரிவு செய்த தொகுதி எவ்வாறான தொகுதி என்றால், இந்த பேட்டில் பேட்டில் ஃபோர்ட் கிரஃபுட் என்கிற பேட்டில் ரிவர் கிரஃபுட் என்கிற தொகுதி, இந்த தொகுதி வந்து பாரம்பரியமாக கன்சர்வேட்டிவ் கட்சி சார்ந்ததாகவும், கடந்த தேர்தலின் பொழுது கன்சர்வேட்டிவ் கட்சி அதிக வாக்குகளை பெற்ற ஒரு தொகுதியாகவும், 83% அளிக்கப்பட்ட வாக்குகளில் 83% வாக்குகள் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு அளிக்கப்பட்டதாகவுமான ஒரு தொகுதியை அவர்கள் தேர்ந்தெடுத்தது என்பது இவருடைய வெற்றி என்பது எந்த விதத்திலையும் பாதிக்கப்படக்கூடாது அல்லது இவர் வெற்றி பெறும் சந்தர்ப்பத்தை இழக்கக்கூடாது என்பதற்காக. இதே ஒரு வேறு தொகுதியை, அதாவது வந்து 60% வித்தியாசத்தில் வென்ற தொகுதியை கூட அவர்கள் தெரிவு செய்யவில்லை என்றால் அவர்களுக்கு தெரிந்த விடயம் என்னவென்றால் அவ்வாறான ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படலாம் என்பது. எனவே வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இங்கே தேர்தலில் போட்டியிட்டாலும் இருக்கின்ற நிலைமை எவ்வாறு என்றால், அந்த டேமியன் குரூக் என்கின்ற முதல் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் 83% வாக்குகளை எடுத்திருந்தார்.
ம்ஹும்.
ஆனால் பொலிவியர் அவர்கள் அந்த வாக்குகளை 50% எடுப்பார். அதாவது வந்து 50% வாக்குகளை எடுத்து கூட அல்லது 51% வாக்குகளை எடுத்து கூட வெல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன, அல்லது சில வேளைகளில் 60% எடுத்து கூட வெல்லக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆனால் அந்த வாக்குகள் குறைகின்ற பொழுது அவருடைய அந்த தலைமைத்துவ அந்த பிரசன்னத்தின் ஏக்கம் அல்லது தாக்கம் என்பது அங்கே தெரியும்.
ம்ஹும்.
அத்தோடு இன்னொரு விடயம் முக்கியமாக, இந்த செப்டம்பர் அவர் பதவியேற்கின்ற பொழுது அவருக்கு இருக்கின்ற காலம் என்பது மிகவும் ஒரு சிறிய குறுகிய காலம். என்னவென்றால் இந்த கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய மகாநாடு ஜனவரியில் கல்கரி மாதத்தில் நடைபெற போகின்றது 2026. அதன் பொழுது அவர்கள் சில வேளைகளில் ஒரு தலைமைத்துவ பரிசீலனைக்கு வாக்கில் ஈடுபடலாம். தொடர்ந்தும் இவர் தலைவராக இருப்பதா இல்லையா என்கின்ற.
ம்ஹும்.
ஏனென்றால் இவருடைய தலைமைத்துவம் என்பது பரிசீலிக்கப்படும் நிச்சயமாக. எனவே இவருக்குள்ள நிலைமை இப்பொழுது வந்து ஒரு திரிசங்கு சொர்க்க நிலைமை. பாராளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து இருக்க போகின்றாரா என்றால் ஆம், இருக்க போகின்றார். ஆனால் தலைமைத்துவத்திற்கான போட்டியை எதிர்கொள்ள போகின்றாரா என்றால் ஆம், அதற்குரிய சந்தர்ப்பங்கள் பலமாக இருக்கின்றன. ஏனென்றால் மக்களிடையே இருக்கின்ற சில கேள்விகளுக்கான பதில் இவரால் வழங்க முடியாமல் இருக்கின்றது. குறிப்பாக எதற்காக இந்த பாதுகாப்பு கிளியரன்ஸ், செக்யூரிட்டி கிளியரன்ஸை எடுக்காமல் இருக்கின்றார் என்பதை தற்பொழுது முதியவர்கள் ஒரு கன்சர்வேட்டிவ் சார்ந்த வாக்கு தன்மையை பலமாக கொண்டவர்கள், அவர்கள் கூட கேட்கின்றார்கள், எதற்காக ஒரு நாட்டின் பிரதமராக விரும்புபவர் தனது செக்யூரிட்டி கிளியரன்ஸை எடுக்க விரும்புகின்றார்கள் என்று.
ம்ஹும்.
அதேவேளை அகதிகளுக்கான பெரும் ஒரு எதிராளியாக அல்லது குடிவரவாளர்களை தனது ஆட்சியின் பொழுது நிச்சயமாக மாற்றி அமைப்பேன், அவர்களுடைய வருகையை குறைப்பேன் போன்ற பல இத்தியாதிகளை சொன்னாலும் அவருடைய மனைவி வழியான சிறிய தந்தையார் ஒருவர் அகதி கோரிக்கையாளராக அதிலிருந்து புறக்கணிக்கப்பட்டவராகவும் அவர் கன்சர்வேட்டிவ் கட்சி சார்ந்த தளங்களில் காணப்படுவதாகவும் அல்லது இவர் சார்ந்த குடியிருப்புகளில் வசிப்பதான ஒரு தகவல் கூட இவர் குறித்த பல அந்த அந்த பலவீனத்தை ஏற்படுத்துவதாக இருக்கின்றன. எனவே இவர் சந்திக்க போகின்ற விடயங்கள் என்பன தாராளமாக. அதே போன்று இந்த பலஸ்தீன பிரச்சனையில் நிச்சயமாக இப்பொழுது லிபரல் அரசு கூட தாங்கள் பலஸ்தீனத்தை ஒரு ஸ்டேட்ஸாக அறிவிப்போம் என்கின்ற நிலையில் அங்கே இடம்பெறுவது இனப்படுகொலை அல்ல, அங்கே இடம்பெறுவது ஹமாஸ் செய்த தாக்குதல்களின் விளைவாக இடம்பெறுகின்ற விடயம் என்று அங்கே இடம்பெறுகின்ற இந்த 1 லட்சத்தை அண்மிக்கப் போகின்ற கொலைகளை எல்லாம் நியாயப்படுத்துகின்ற வகையில் கதைப்பது போன்றவையெல்லாம் இவரை அந்த பதவியில் இருந்து அகற்றுவதற்காக மற்ற உறுப்பினர்கள் நடவடிக்கை எடுக்க வைக்கும்.
ம்ஹும்.
ஏனென்றால் மற்ற உறுப்பினர்களின் தெரிவு என்பது பல் சமூகம் சார்ந்த இடங்களாக பல இடங்களில் இருக்கின்றது. அங்கே முஸ்லிம்கள் வாழ்கின்ற பகுதிகள் மற்றும் சிறுபான்மையினர் வாழ்கின்ற பகுதிகளில் வாக்குகள் குறையக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன.
சரி, ஆனால் இம்முறை இந்த தேர்தலில் ஒரு மாற்றம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. தேர்தல் திணைக்களம் இது பூர்வமான உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. ஆகவே இப்பொழுது வெற்றுத்தாளில் பெயர்களை எழுத வேண்டிய ஒரு நிலைக்கு வாக்காளர்கள் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இது வாக்களிக்கும் மக்களிடையே குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாக்காதா?
நிச்சயமாக இருக்கின்றது. குறிப்பாக இங்கே இந்த வாக்குச்சீட்டில் அவர்கள் வந்து தெளிவாக பெயரை எழுத வேண்டும், பியர் பொலிவியர் என்று. சில வேளைகளில் சில தவறுகள் விடப்பட்டாலும் அவருடைய பெயர் இரண்டு பெயரும் எழுதப்பட்டிருந்தால் ஏற்கப்படும். ஆனால் தப்பி தவறி அவர்கள் கன்சர்வேட்டிவ் என்று எழுதினால் அது வாக்குச்சீட்டு வாக்கு இல்லாமல் போய்விடும்.
நிராகரிக்கப்படும். ம்ஹும்.
அதே போல வாக்காளர்களுக்கு, அதாவது வேட்பாளர்களுக்கு உள்ள சிறந்த ஒரு முறை என்னவென்றால், நீங்கள் ஒரு கவர்ந்த வேட்பாளராக ஒரு குடும்பத்தால் தெரிவு செய்யப்பட்டால் அவர் தன்னுடைய பெயரை அவர்களுக்கு ஞாபகப்படுத்தி இதுதான் பெயர், இப்படி எழுதுங்கள் என்று விட்டால் அது மனப்பாடமாக இருந்துவிடும். அவ்வாறான சந்தர்ப்பங்கள் எல்லாம் அதிகரித்திருக்கும் என்று சொன்னால் அவை சில வாக்கு இந்த வித்தியாசங்களை கொண்டு வரும். அதைத்தான் நான் ஏற்கனவே இந்த ஆரம்பத்தில் கூறியது போல அந்த 83% விழுக்காடு வெற்றி என்பதை இவரால் பெற முடியாது.
ம்ஹும்.
ஆனால் 50-லிருந்து 60 விழுக்காட்டுகள் பெறுவாராக இருந்தால் அது கூட வெற்றி. ஆனால் இந்த 214 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற போதும் அவர்களில் எத்தனை பேர் முனைப்பாக போட்டியில் ஈடுபடுகின்றார்கள் என்ற கேள்வி இருக்கின்றது. அதை விட இம்முறை வாக்களிக்க போகின்ற மக்கள் எவ்வளவு தொகையாக இருக்க போகின்றார்கள் என்று இருக்க போகின்றது என்றால் அங்கே உள்ள மக்களிடையே ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது.
ம்ஹும். ஆமா.
நாங்கள் எங்களுடைய உள்ளூர் நபர் ஒருவரை தெரிவு செய்தோம், அவர் எங்களுக்கு தெரிந்தவர், அவர் செய்த சேவைகள் தெரியும், அவரை ராஜினாமா செய்ய சொல்லிவிட்டு இவ்வளவு காலமும் ஒட்டாவாவில் இருந்த ஒருவர் ஏன் எங்களுடைய தொகுதிக்கு வந்து போட்டியிடுவான் என்கின்ற ஒரு மனப்பான்மையை சிலர் இந்த ஊடகங்களுக்கு தெரிவித்த கருத்துக்களில்
ம்.
பகிரங்கமாகவே வெளியிட்டிருக்கின்றார்கள். எதற்காக தங்களுடைய தொகுதியில் தெரிவு செய்ய வேண்டும், ஏன் தாங்கள் இவருக்கு வாக்களிக்க வேண்டும், தாங்கள் ஏற்கனவே எங்களுக்கு பிடித்த ஒருவருக்கான வாக்கை அளித்து அவரை அனுப்பியிருந்தோம் என்று. எனவே வாக்களிக்கின்ற மக்களின் வீதம் கூட குறையக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றது. மற்றது நீங்கள் அந்த வாக்களிப்பில் ஆம் குழப்படி நிலை ஏற்படுமா என்றால் ஆம். அதே போல எண்ணுகின்ற விடயத்திலும் நேரம் எடுக்குமா என்றால் ஆம். ஏனென்றால் மிகவும் கவனமாக எண்ண வேண்டிய தேவையும் ஒன்று இருக்கும். சில வேளைகளில் நெருக்க அந்த அதாவது அவருடைய அந்த வாக்கு பலத்தை காண்பிப்பதற்காக மாத்திரமல்ல, மற்றவர்களுடைய வாக்குகள் தவறவிடக்கூடாது என்பதற்காகவும்.
ம். ஆமாம். இப்பொழுது உலக நிலவரத்தில் இன்று மிக முக்கியமாக அனைத்து ஊடகங்களிலும் தலைப்புச் செய்தியாக வந்திருக்கின்ற செய்தி இந்தியா மீது விதிக்கப்பட்ட 50% வரி. 60க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு வரி விதித்த ட்ரம்ப் 10லிருந்து 50% வரை வரியை வேறுபட்ட நாடுகளுக்கு வெவ்வேறு விதமாக விதித்திருக்கின்றார். மிகவும் நட்புறவு பாராட்டிய, மிகவும் ஒரு சிறந்த நட்பு நாடாக இருக்கக்கூடிய மோடியோடு கைகுலுக்கி தன்னுடைய ஜனாதிபதி பதவியேற்புக்கு பின்னர் சந்தித்த ட்ரம்ப் இவ்வளவு ஒரு மாற்றத்தை உடனடியாக அறிவிப்பாரா என்ற ஒரு கேள்வி பலருக்கும் இருந்திருக்கின்றது. ஏற்கனவே வர்த்தக பங்காளியாக இருக்கக்கூடிய இந்தியா மீது இவ்வாறான ஒரு கூடுதலான வரியை விதித்திருப்பது என்பது ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் கொள்வனவாக கூறப்பட்டாலும் இதன் பின்புலம் என்பது பூலோக அரசியலில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதிலும் பல பொருளாதார வல்லுநர்களும் இந்த விடயத்தை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினமே இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற ஆடைகள் போன்றவற்றை தற்காலிகமாக நிறுத்தி வைக்குமாறு பல நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக முன்னணி நிறுவனங்களான வால்மார்ட், டார்கெட் மற்றும் கேப் போன்ற நிறுவனங்கள் இப்பொழுது இந்த முன்பதிவு செய்யப்பட்ட இறக்குமதிகள் மற்றும் ஏற்றுமதிகளுக்கான கட்டுப்பாடுகளை விதிப்பதாக அறிவித்திருக்கின்றன. ஏனென்றால் உடனடியாகவே சடுதியாக விலை அதிகரிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இது உலக பொருளாதாரத்தில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் எப்படி இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? இவ்வாறான வரி கட்டுப்பாடுகள், வரியை உயர்த்துவதன் ஊடாக ரஷ்யாவுடனான உறவுகளில் இருந்து அல்லது வர்த்தகத்தில் இருந்து இந்தியா பின்வாங்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
நிச்சயமாக இல்லை. இது வந்து ஒரு முரண்பட்ட நிலைக்கு சென்று விட்டது என்பதை காட்டுகின்றது. இதற்கான காரணம் வந்து இந்தியா ஒரு வளர்ச்சிமிக்க சக்தியாக வளர்வது என்பதை அதை மட்டுப்படுத்துவதற்காக ட்ரம்ப் அவர்கள் செய்கின்ற ஒரு நடவடிக்கையாகவும், பாகிஸ்தானுடனான தனது உறவை மேம்படுத்துவதற்காக அவர் செய்கின்ற ஒரு நடவடிக்கையாகவும், பாகிஸ்தான் ட்ரம்ப் அவர்களை வளைத்து போடுவதற்காக அவரை நோபல் பரிசு பெறுவதற்கு, அதாவது வந்து சமாதான தூதர் என்கின்ற ரீதியில் அடுத்த மாதம் நோபல் பரிசுக்கு தாங்கள் பரிந்து உரைக்கப் போவதான ஒரு செய்தியை வெளியிட்டதும் அவர் புலகாங்கிதம் அடைந்திருப்பதும், அடுத்த மாதமளவில் அவர் செல்கின்ற பொழுது பாகிஸ்தானுக்கு முதல் சென்று விட்டு இந்தியாவிற்கு இரண்டாவது செல்வது போன்றதும் இந்தியாவை அவமதிப்பதான செயல்களாக கருதப்பட்டாலும், இங்கே நீங்கள் குறிப்பிட்ட இஸ்ரேல் எதற்காக இவ்வாறான ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுகின்றது என்று சொன்னால், அதாவது இருவரையும் தாங்கள் இணைத்து வைப்போம், இந்த இருவரும் எங்களுக்கு மிகவும் நெருங்கிய நண்பர்கள், தான் இது குறித்து மோடியுடன் தனிப்பட்ட ரீதியில் அவருக்கு அறிவுறுத்துவேன் எவ்வாறு ட்ரம்புடன் பழகுவது என்பது குறித்து கூறுவதெல்லாம் இதை குறிப்பிடுவது என்றால் இஸ்ரேல் பயப்படுகின்றது. ஆம், இவ்வாறான ஒரு நிலையில் இந்தியா, சீனா, ரஷ்யா ஆகியவை சேர்ந்து ஒரு பெரும் சக்தியாக வந்துவிடலாம். என்றால் இந்தியா வந்து தற்பொழுது சீனாவினுடனான போர் நெருக்கடிகளில் இருந்து தன்னை விடுவித்து சீனாவுடன் ஒரு ஆதரவு சக்தியாக மாறி வருகின்றது. அடுத்த நான் நினைக்கிறேன் சில வாரங்களில் இடம்பெறப் போகின்ற சீனா ஒத்துழைப்பு மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக மோடி அவர்கள் கூட சீனாவுக்கு பயணம் செய்கின்றார். இது 2020ஆம் ஆண்டிற்கு பிறகான முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பயணமாக பார்க்கப்படுகின்றது. இந்த நிலை
அண்மையில் சுப்பிரமணியம் ஜெயசங்கர் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அமெரிக்கா தொடர்ந்தும் பழைய நிலையில் இருக்கின்றது, ஆனால் உலக ஒழுக்கு என்பது மாறிவிட்டது. இந்த பூகோள அரசியல் மயமாதல் என்பது ஒரு வித்தியாசமான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றது. அதற்கு இன்னும் அமெரிக்கா தயாராகவில்லை என்ற ஒரு கருத்தை அண்மையில் குறிப்பிட்டிருந்தார். இதனை தொடர்புபடுத்தி பார்க்கின்ற பொழுது தற்போது அமெரிக்கா மேலும் தனிமைப்படுத்தப்படக்கூடிய ஒரு நாடாக மாறிக்கொண்டிருக்கிறதா?
இல்லை, அதுதான் உண்மை. அதாவது வந்து நீங்கள் கேட்ட கேள்வி, இந்த பொருளாதார ரீதியில் முதல் கேள்வியில் தொட்டு சென்ற ஒரு விடயம் பொருளாதார ரீதியில் எவ்வாறான பாதிப்பை ஏற்படுத்தும் என்று. பொருளாதார ரீதியில் நிச்சயமாக இந்தியாவிற்கு இதன் பாதிப்பு என்பது உடனடியாக தெரியக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக சில துறைகள், விவசாயம் மற்றும் நெய்தல் துறை, டெக்ஸ்டைல் மற்றும் இந்த இறால் ஏற்றுமதி. நான் நினைக்கிறேன் இறால் ஏற்றுமதி கூட இந்தியாவிலிருந்து பலமாக இடம்பெறுகின்ற ஒன்று. எனவே அந்த 80-லிருந்து 90 பில்லியன் டாலர்கள் பெறுமதியான இந்த வர்த்தகத்தில் உடனடி பாதிப்பு இருக்கும் என்று சொன்னால் 50% வரி என்பது ஏற்கப்பட முடியாதது. அதனால் தான் இந்த நிறுவனங்கள் கூட தங்களுடைய அந்த கொடுக்கப்படுகின்ற ஓர்டர்களை எல்லாம் தற்காலிகமாக இடைநிறுத்துகின்றன அல்ல தவிர்க்க முயற்சிக்கின்றன. இருந்த பொழுதிலும் இந்தியா கூட தான் இதற்கு தயார், இதற்கு முகம் கொடுக்க போவதாக அறிவித்திருக்கின்றது. அதற்குரிய காரணங்கள் வந்து மோடியும் ஒரு சாதாரண பாதையில் செல்கின்ற மனிதனாக இல்லாமல் செல்கின்ற இடங்களில் எல்லாம் ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ், அதாவது வந்து பொருளாதார ஒப்பந்தங்களை செய்து வருகின்றார். ஏற்கனவே ஒரு 16 அல்ல 17 நாடுகளுடன் இவ்வாறு செய்து விட்டார். எனவே அவர்கள் மூலமாக தங்களுடைய வளங்களை அதிகரிப்பது போன்றவைக்கு உடனடியாக செய்ய முடியாது. இப்பொழுது இவ்வாறு கூறலாம், ஒரு வருட காலம் சில வேளைகளில் நெருக்கடி பெரும் நெருக்கடியாக இருக்கும். ஆனால் அந்த ஒட்டுறவு என்பது திருப்பியும் அமெரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் பழையது போல் வருமா என்றால் அதற்குரிய சந்தர்ப்பங்கள் ஏறக்குறைய குறைவு. ஆனால் அந்த மதித்து செல்ல வேண்டிய கடமை என்பது இந்தியாவுக்கும் இருக்கின்றது, அமெரிக்காவுக்கும் இருக்கின்றது. இதற்குரிய காரணத்தை ஏற்படுத்தியவரே ட்ரம்ப் தான். அதாவது வந்து கனடாவில் G7 மகாநாட்டில் இவர் மோடி அவர்கள் கலந்து கொண்டிருந்த பொழுது இராணுவ தளபதி, பாகிஸ்தான் இராணுவ தளபதியை அழைத்து விருந்து கொடுத்து விட்டு பிறகு மோடியை அழைத்திருந்தார். அதற்கு மோடி இப்போ செல்லவில்லை, மறுப்பு, அதாவது வந்து தனது பயண திட்டத்திற்கு அதை ஒவ்வாது என்று கூறியிருந்தாலும் இது இந்த முரண்பாடு நிலையை காட்டியிருந்தார். அதே போல இஸ்ரேல் ஒரு விடயத்தை இப்பொழுது சொல்லியிருக்கின்றது, தாங்கள் இந்தியா பாகிஸ்தானுக்கு பாவித்த ஆயுதங்கள் ஏற்கனவே தங்களால் பரிசீலிக்கப்பட்டு வெற்றிகரமாக செயற்படுகின்ற ஆயுதங்களை தாங்கள் வழங்கியிருந்தோம் என்று, அவற்றின் மூலம் பாகிஸ்தான் பலத்த தாக்குதலை பெற்றிருந்தது என்பதையும் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்ற நிலையில், ஆனால் அமெரிக்க ஜனாதிபதியோ அந்த பாகிஸ்தான் இந்திய போரில் இந்தியாவிற்கு பெரிய பின்னடைவு, இந்தியா 5 விமானங்களை இழந்தது போன்ற கருத்தியல்களை எல்லாம் சொல்லி வருவதென்பது இந்த முரண்பாடு நிலையில் இருக்கின்றார்கள்.
ம்.
எனவே பொருளாதார ரீதியில் பலத்த தாக்கங்களை இந்தியர்கள் மீதான எதிர்ப்பு, அதாவது ட்ரம்ப் அந்த அந்த 5 ஆங்கிலம் பேசுகின்ற நாடுகளிலும் இந்தியர்கள் தொடர்பான ஒரு எதிர்ப்பலை ஏற்படுகின்றது என்றால், அவர்களுடைய உலகிலேயே முக்கியமாக முதலாவது சனத்தொகையை கொண்ட நாடாக இந்தியா இருப்பதும், அதே நேரத்தில் அவர்களுடைய குடிப்பெரம்பல் என்பது இந்த மேற்குலகை நோக்கி அதிகமாக இடம்பெறுவதும் அவர்களிடையே ஒரு பயத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அத்தோடு நீங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும், ஆசிய கண்டம், பல நாடுகளை கொண்ட ஆசிய கண்டம், அது சீனா, ஜப்பான், தென்கொரியா, வடகொரியா மற்றும் மத்திய கிழக்கு அனைத்தையும் உள்ளடக்கிய ஆசிய கண்டத்தில் இந்தியாவுக்கு மாத்திரம்தான் இந்த வரி 50% விதிக்கப்பட்டிருக்கின்றது.
ம்.
அதே போல அடுத்ததாக பிரேசில், வேறொரு கண்டத்தில் பிரேசிலுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றது.
ம்.
இது அந்த பிரிக்ஸ் என்கின்ற அமைப்பை நோக்கி ஒரு தாக்குதலாக கூட பார்க்கலாம். ஆம், பிரிக்ஸ் வளரப்போகின்றது.
ம்.
ரஷ்யா, சீனா, இந்தியாவிற்கு இடையிலான நெருக்கம் இறுகப் போகின்றது. அமெரிக்கா தனிமைப்படுத்தக்கூடிய சாத்தியம் ஏற்படலாம். ஆனால் அதிலிருந்து தவிர்ப்பதற்கு இஸ்ரேல் பகிரங்க முயற்சியை மேற்கொண்டு தற்பொழுது இந்தியா செல்லவிருக்கின்றது. அவர்கள் சென்று நட்பை ஏற்படுத்தத்தான் முயற்சிப்பார்கள்.
சரி. இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் முன்னர் குறிப்பிட்ட இந்த ஏற்றுமதி தொடர்பான பல விடயங்களை குறிப்பிட்டீர்கள். இவ்வளவு ஒரு இடைவெளி இப்பொழுது இந்திய ஏற்றுமதியில் வரப்போகிறது. ஏன் இந்த சந்தர்ப்பத்தை கனடா பயன்படுத்தக்கூடாது? அதனை பயன்படுத்துவதற்கான தடங்கலாக இவற்றை நீங்கள் பார்க்கிறீர்கள்?
தடங்கள் இல்லை, ஆனால் அவற்றுக்குரிய தேவை அல்லது வாய்ப்பு என்பது கனடாவில் இருக்கும் என்று அறியப்படுகின்ற பொழுது அவை பிரயோகிக்கப்படும். நீங்கள் கனடா பிரதமர் அண்மையில் கொடுத்திருந்த செவ்வி, கடந்த திங்கட்கிழமை பிரிட்டிஷ் கொலம்பியாவில் வைத்து கொடுத்திருந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் தெரிவித்த விடயங்கள் கனேடியர்களால் ஆழமாக நோக்கப்பட வேண்டியவை.
ம்.
எவ்வாறான நோக்கத்தில் கனடா செல்லும், அவர் கூட இனி அமெரிக்காவை பொருட்படுத்தாமல் தங்களுடைய பாதை புதிதாக இருக்கும் என்றும், உள்ளூர் உற்பத்திகளை கனேடிய மக்கள் வாங்குவதாக இருக்கும் என்றும், தற்காலிகமாக தாங்கள் எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றோம், இவ்வாறான அந்த பொருளாதார தொய்வு மற்றும் இழப்புகளுக்கு அந்த வரி விதிப்பு போன்றவற்றையும் கடன் போன்றவற்றையும் எவ்வாறு கொடுக்க போகின்றோம் என்றவற்றையும் கூறியிருந்தார். கனடாவில் கூட ஒரு பொருளாதார நெருக்கடியும் மந்தநிலை வரப்போகின்றது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆனால் அமெரிக்கா இதன் மூலம் வெற்றி பெறுமா என்கின்ற கேள்விக்கு விடை வந்து அமெரிக்கா தோற்கப் போகின்றது என்பதுதான் தற்பொழுது தெரிகின்ற விடயம். என்னவென்றால் அவர்களால் தங்களுடைய சந்தையை பெருப்பிக்க முடியாத நிலை அங்கே ஏற்பட்டிருக்கின்றது.
ம்ஹ்ம்.
வர்த்தக ரீதியில் பெரும் பின்னடைவு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள், அதாவது வேலையிலிருந்து நிறுத்தியவர்களால் வேலை எடுக்க இல்லாமல் இருக்கின்றது, வேலை வாய்ப்புகள் குறைந்து விட்டன. மற்றும் இவர்கள் நினைத்த மாதிரி தொழிற்சாலைகளோ அல்லது பொருளாதாரத்துறையோ முன்வரவில்லை. அதைவிட இந்த பழ வகைகள், தானிய வகைகளை பறிப்பதற்கு குடிவரவு அந்த விவசாய கூலி தொழிலாளிகள் இல்லை. அதனால் அவர்களால் அமெரிக்கர்களை கொண்டு பறிக்க முடியாமல் இருக்கின்றது என்றால் அமெரிக்கர்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் ஒரு குடிவரவாளர்களுக்கு கொடுக்க வேண்டியதை போன்று 3 மடங்கு. எனவே பலத்த ஒரு பாதிப்பை இவர்கள் பெறப்போகின்றார்கள்.
சரி, இத்தோடு நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். நிகழ்ச்சியின் நிறைவு நேரம் நெருங்கி இருக்கின்றது. மேலும் பல விடயங்கள் பற்றி விரிவாக பேசுவோம். எமது யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள் நேர்களே. உடனுக்குடன் தகவல்களை நாங்கள் பதிவேற்றம் செய்து வருகின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சுரேஷ் உங்களுக்கு நன்றி. மீண்டும் மற்றொரு பொழுதிலே சந்திப்போம்.
நன்றி ராம், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.